ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க சிம்பிளான கதம்ப சாம்பார் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். துவரம்பருப்பு ஒரு டம்ளர், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, கொஞ்சம் கல்லுப்பு போட்டு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா வெந்துருச்சு, பருப்பு வெந்துருச்சு. அதில் 2 வெங்காயம் 3 தக்காளி பழம் நறுக்கி போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் இல்லை, அதனால் நான் போடலை. நீங்கள் 2 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக விட்ட வேண்டியது தான். வெங்காயமும் தக்காளியும் கொஞ்சம் நல்லா வெந்துடும். வெந்துருச்சு, வெங்காயம் தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போதைக்கு உங்களுக்கு என்னென்ன காய் சாம்பாருக்கு போடணுமோ எல்லா காயிலையும் கொஞ்சம் கொஞ்சம் நறுக்கி வச்சுக்கோங்க. நான் எல்லா காயும் போட்டிருக்கேன். பீன்ஸு, அவரைக்காய், கேரட்டு, கத்திரிக்காய், மாங்காய் எல்லா காயுமே நறுக்கி வச்சுருக்கேன். எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டு காயெல்லாம் எடுத்து வெங்காயம் தக்காளி வெந்தோன்னே போட வேண்டியது தான். இந்த இருக்க எல்லா காயும். ஒரு சில பேர் எல்லா காயும் போட்டு சாம்பார் வைக்க மாட்டாங்க. நம்ம எல்லா காயிலையும் ரெண்டு ரெண்டு நறுக்கி போட்டாச்சு. நல்லாயிருக்கும், இதுவும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணி பார்த்து ஊற்றிக்கிங்க. இப்போ நான் பருப்பு கொஞ்சம் தான் இருந்துச்சு தண்ணி, காய் போட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு கொஞ்சம் உப்பு அள்ளி போட்டுக்கோங்க. ஏற்கனவே உப்பில் பருப்பில் கொஞ்சம் உப்பு இருக்குது, இருந்தாலும் திருப்பி காய்க்கு கொஞ்சம் போட்டுக்குவோம். கொஞ்சம் நேரம் நல்லா எல்லாத்தையும் கிண்டி விட்டுட்டு, உப்பெல்லாம் கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுருவோம். கொஞ்சம் பருப்போடு சேர்ந்து காயெல்லாம் கொஞ்சம் வேகட்டும். நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம பொடி போட்டுக்கலாம். கடைப்பொடி, சாம்பார் பொடி அதெல்லாம் எந்த பொடியும் கிடையாது. முன்னாடியெல்லாம் சாம்பார் வைக்க எங்கேயும் சாம்பார் பொடியெல்லாம் யூஸ் பண்ணோம். நம்ம வீட்டில் இருக்க பொடி தான் சாம்பாருக்கு. கொஞ்சம் ஓரளவுக்கு காயெல்லாம் நல்லா அரை வேக்காடு வெந்துருச்சு. அது மிளகா பொடி போட்டுக்கோங்க. உரப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் சின்ன ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். கொஞ்சோண்டு மல்லிப்பொடி, நம்ம வீட்டுக்கு குழம்புக்கு அரைச்சி வச்சுருப்போம்ல மல்லித்தூள், அது சும்மா கொஞ்சமாக தான் போடணும், நிறைய போடக்கூடாது, மல்லிப்பொடி வாசம் வரும். அவ்வளோதான், கொஞ்சம் போட்டாச்சு. போட்டு நல்லா கிண்டி விட்டுற வேண்டியதான். நல்லா கொதிச்சு காயிலெல்லாம் உரப்பெல்லாம் சாரட்டும்.
அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு. காயில் எல்லாம் சாந்துருச்சு. உப்பு உரப்பு எல்லாம் சார்ந்து சாம்பார் முக்கால் அதுக்கு வந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு. நான் புளி ஊற்றலை அன்றைக்கி, தக்காளி பழம் கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். அது இல்லாமல் மாங்காய் வேறு இருக்கனால புளி ஊற்றலை. எனக்கு இந்த புளிப்பே போதுங்கிறனால. அவ்வளோதான், தாளிச்சிக்க வேண்டியதான். தாளிப்பு கரண்டியை வச்சு எண்ணெயை ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு ஜீரகம், கடுகு உளுந்தம்பருப்பு ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கணும். அது போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெந்தயம் எடுத்து வைக்காமல் விட்டுட்டேன், அதான் நான் ஓடி போய் எடுத்துக்கிட்டு வந்தேன். வீடியோ எடுக்க அதில் நானே தான் வீடியோ ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டு ஒரு கையில் தாளிச்சிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான். கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்க வேண்டியதுதான். அது ஒரு படபடன்னு வெடி வந்தோடனே எடுத்து சாம்பாரில் தூக்கி ஊற்ற வேண்டியதுதான். அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளான சாம்பார் தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you, thank you. வாங்க சாப்பிடலாம்.